சர்ப்ப சத்திரத்தில் அக்னியில் விழுந்த பாம்புகளின் பெயர்களை கேட்க விரும்புகிறேன். சூதரே, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பாம்புகள் இருந்ததால் அவற்றின் எண்ணிக்கையை சொல்ல முடியாது. முக்கியமான பாம்புகளின் பெயர்களை சொல்கிறேன். வாசுகியின் குலத்தில் பிறந்த நீல, சிவப்பு, வெள்ளை, பயங்கரமான, பெரிய உடலைக் கொண்ட பாம்புகளைப் பற்றி சொல்கிறேன். கோடிகா, மானச, பூர்ண, சக, பௌல, ஹலீசக, பிச்சில, கோணபச, சக்ர, கோணவேக, பிரகாலன, ஹிரண்யவாஹ், சரண, கக்ஷக, காலதந்தக போன்ற பாம்புகள் அக்னியில் விழுந்தன. தக்ஷக குலத்தில் பிறந்த புச்சண்டக, மண்டலக, பிண்ட பேத்தா, ரபேணக, உச்சிஷ, சுரச, தரங்க, பலஹேட, விரோகண, ஷிலி, ஷல, கரோ, மூக, சுகுமார, பிரவேபன, முட்கர, சஷரோமா, சுமனா, வேகவாகன போன்ற பாம்புகள் அக்னியில் விழுந்தன. ஐராவத குலத்தில் பிறந்த பாராவத, பாரியாத்ர, பாண்டர, ஹரிண, கிருஷ, விஹங்க, ஷரப, மோத, பரமோத, சம்ஹதாங்கத போன்ற பாம்புகள் அக்னியில் விழுந்தன. கௌரவ்ய குலத்தில் பிறந்த ஏண்டில, குண்டல, முண்ட, வேணி, ஸ்கந்த, குமாரக, பாகுக, சிருங்கவேக, தூர்த்தக, பாதபாதரவ் போன்ற பாம்புகளைப் பற்றி கேளுங்கள். திருதராஷ்டிர குலத்தில் பிறந்த சங்குகர்ண, பிங்கலக, குடார முக, மேசக, பூர்ணாங்கத, பூர்ணமுக, பிரஹச, சகுனி, ஹரி, ஆமாகட, கோமடக, சவசன, மானவ, வட, பைரவ, முண்டவேதாங்க, பிஷங்க, சோத்ர பாரக, ரிஷப, வேகவான், பிண்டரக, மகாஹனு, ரக்தாங்க, சர்வசாரங்க, சம்ருத்த, பாட ராக்ஷசவ், வராகக, வாரணக, சுமித்ர, சித்ரவேதக, பராசர, தருணக, மணிஸ்கந்த, அருணி போன்ற பாம்புகளைப் பற்றி சொல்கிறேன். இவை முக்கியமான பாம்புகள். இவற்றின் பிள்ளைகள், பேரன்கள் என எண்ணிலடங்காத பாம்புகள் அக்னியில் விழுந்தன. 7 தலை, 2 தலை, 5 தலை பாம்புகள், கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் லட்சக்கணக்கில் அக்னியில் விழுந்தன. பெரிய உடல், பெரிய வீரியம், மலை போன்ற உயரம், பல யோஜனை நீளம் கொண்ட பாம்புகள் பிரம்ம தண்டத்தால் அழிக்கப்பட்டன.